வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி பார்த்திங்கன்னா Maruti Suzuki Omni eight seater வண்டிங்க. எம்பிஎஃப்ஐ மாடல் சேலுக்கு வந்திருக்குங்க. Year two thousand eleven model. Fuel பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி வித் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. Paper document A to Z எல்லாமே லைவில் தெளிவாக இருக்குங்க. வண்டியும் க்ளீனாக நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. எக்ஸ்டீரியரில் பார்த்தீங்கன்னா கம்பெனி ஓஇ அக்சசரிஸ் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. Door visor, beading, wheel cup, கேரியர்னு necessary fittings எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கோ அதே மாதிரி இன்டீரியரும் தெளிவாக இருக்குங்க. Front and back full mat company O E மேட்டுங்க. Seat cover company O E seat கவருங்க. Set வந்து பார்த்திங்கன்னா சிடி ஆக்ஸ் எல்லாமே அக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. டேங்க் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி லிட்டர் ஈகான் டேங்குங்க. டொமஸ்டோக்வால் லவோட்டோ கிட் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் தெளிவாக இருக்குது. மைலேஜும் நல்ல மைலேஜ் இருக்குங்க. வீல் கப் பார்த்தீங்கன்னா company O E silver colour wheel கப்புங்க. நாலுமே Apollo four G tyre போட்டிருக்காங்க. கேரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் கலர் கார் கலருக்கு தகுந்த மாதிரியே மேட்ச் பண்ணி போட்டிருக்காங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Erode-Anthiyur நியர் Poonachi இருக்குங்க. ஒரு பட்ஜெட்டில் வண்டி பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வண்டி சூட் ஆகுங்க. தெளிவாக இருக்க வண்டி. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டியை பற்றின full detail plus contact number டிஸ்கிரிப்ஷன்லையும் டிஸ்பிளேலையும் கொடுத்துருக்குங்க. நீங்கள் ப்ரைஸ் டீட்டெயில் மற்ற டவுட் இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தெளிவாக மெயின்டைன் பண்ண வண்டி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் தெளிவாக சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ண வண்டி தாங்க அப்லோட் பண்ணிகிட்ருப்போம். தெளிவான வண்டி அரேஞ்ச் பண்ணி தரேங்க. நன்றி.